ஜனநாயக கூட்டணியிலிருந்து எடப்பாடி பழனிசாமி முதல்வர் வேட்பாளராக சொல்லியிருக்காங்க. அதே நேரத்தில் vijay வந்து முதல்வர் தான், முதல்வர் ஆயிடுவார் அப்படின்னு சொல்லி sengotiyan சொல்லியிருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
அண்ணா, நான் எந்த தலைவர்களை பற்றியும் நான் தவறாக பேசுவேன் கிடையாது. sengotiyanஐ பொறுத்தவரை ரொம்ப மூத்த ஒரு தலைவர், நிறைய அரசியல் பாரம்பரியம் இருக்கக்கூடியவர், கள அரசியல் நிறைய பார்த்தவர், நிறைய முறை வெற்றி பெற்றிருக்கிறாரு, சட்டமன்றத்துக்கு போயிருக்கிறாங்க. அதனால் யாரையும் நாம் வந்து எளிதாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். அதே நேரத்தில் இன்னொரு இடத்துக்கு போயிட்டாங்க அப்படிங்கறக்காக நான் தவறாக அவங்கள பத்தி பேச போறதில்லை. அவருடைய கட்சி இன்னைக்கு sengotiyanஐ பொறுத்தவரை அண்ணன் அவர்கள் அவங்க கட்சியை பத்தி பெருமையா தான் பேசுவார். அது அவருடைய கருத்தா பாருங்க. எங்களுடைய கருத்து தேசிய ஜனநாயக கூட்டணி நிச்சயமாக வெற்றி பெறும் என்பதில் உறுதியா இருக்கும். காரணம், களச்சூழல், ஏற்கனவே ஆட்சியில் இருந்தவர்கள், இன்னைக்கு இருக்கக்கூடிய நடைமுறை பிரச்சனைகள் எல்லாம். அதனால் எல்லா கட்சிகளும் முயற்சி பண்ணட்டும். ஆனா வெற்றி தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வரும் என்கின்ற நம்பிக்கை எனக்கு இருக்குங்கண்ணா.
எஸ்ஐஆர்ல வந்து கோவை மாவட்டத்தில் மட்டும் 5 லட்சம் ரூபா ஓட்டர்ஸ் வந்து இது பண்ணியிருக்காங்க.
ஆமா,
அதே போல தமிழகம் முழுவதும் கிட்டத்தட்ட 40 லட்சத்துக்கு மேல வரும்னு பார்க்குறாங்க.
ஒரு கோடிக்கு
எப்படி பார்க்குறாங்க?
ஒரு 80 லட்சத்திலிருந்து 1 கோடி நான் எதிர்பார்க்கறதுங்கண்ணா. எங்களுடைய அனாலிசிஸ், பாரதிய ஜனதா கட்சியினுடைய எங்களுடைய BLA2 அவங்க எல்லாம் பூத் அளவுல இன்னைக்கு வந்து மிக கடுமையாக பணி செய்து கொண்டிருக்கின்றார்கள். எங்களுடைய அனாலிசிஸ் வந்து 80 லட்சத்திலிருந்து 1 கோடி வரை வரும் என்பது எங்களுடைய அனாலிசிஸ். காரணம், இறந்து போனவர்கள், குடிபெயர்ந்தவர்கள், டபுள் என்ட்ரி இருக்கிறவங்க, இதெல்லாம் பார்க்கும் பொழுது நிச்சயமா அந்த நம்பர் வரணும். ஆனா இன்னைக்கு நமக்கு டிசம்பர் 11ஆம் தேதி நமக்கு தெரியுங்கன்னா முதல் கட்டத்துல எவ்வளவு ஃபார்ம் சப்மிட் பண்ணிருக்காங்க அப்படின்னு. அதன் பிறகு டிராஃப்ட் எலக்ட்ரல் ரோல் அது ஒரு 5 நாள்ல கொடுத்துருவாங்க. ஸோ டிசம்பர் 20ஆம் தேதிக்குள்ளேயே நமக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். அதன் பிறகு இந்த இரண்டாவது ஃபேஸ் ரொம்ப முக்கியம். யாராவது தவறா நீக்கியிருந்தா அவங்க பேரை சேர்க்கணும், ஒரு பேரை நீக்காம இருந்தா அவங்க பேரை நீக்கணும். அதனால் நாளைக்கு அது சம்பந்தமான மீட்டிங் தான் டெல்லியில் நடக்குதுங்கன்னா. அதனால் நிச்சயமாக தமிழகத்தை பொறுத்தவரை வாக்காளர் பட்டியல் அது கிளீன் அப் ஆகும், ஒரு இன்டெகிரிட்டி இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை. அதனால் குறிப்பா சென்னையில இன்னும் அதிகமாக எதிர்பார்க்கின்றோம். சென்னையில நிறைய தொகுதியில 20,000, 25,000, 30,000 வரைக்கும் வாக்காளர்கள் வந்து சென்னையில டபுள் என்ட்ரி, டபுள் ஓட்டு, ஷிஃப்டட், மைக்ரண்ட் அந்த மாதிரி நிறைய இருக்கிறாங்க. அது நிச்சயமாக தமிழகத்தினுடைய தேர்தல் களத்தை மாற்றும் என்று நம்புகின்றோம். காரணம், கிட்டத்தட்ட 1 கோடி வாக்குன்னு நீங்க பாத்தீங்கன்னா 6 கோடியே 41 லட்சம் வாக்குல 1 கோடி என்பது கிட்டத்தட்ட உங்களுக்கு 12-13%. ஆனா பீகாரே 6.5% தான். சோ பீகாரே 6.5% தான் மொத்தமா நீக்கினாங்க, 40 லட்சம் சில்லறை. சோ தமிழகத்தை பொறுத்தவரை 10% தாண்டும் பொழுது இந்த அளவுக்கு இந்த வாக்காளர் பட்டியலை வைத்துத்தான் தேர்தலே நடந்திருக்கு. கோயம்புத்தூர் பார்லிமெண்டரி தேர்தல் அப்ப கூட நம்ம சொன்னோம், அதெல்லாம் இந்த முறை சரிப்படுத்த வேண்டும் என்று நாங்கள் நம்புகின்றோம்.
தேசிய ஜனநாயக கூட்டணி இன்னும் வலுப்பெறாமே இருக்கு. எதிர்பார்த்த வேகம் இல்லைன்னு சொல்லி சொல்லலாமா? கூட்டணி கட்சிகள் யாருமே வராம இருக்கு.
ஆனா டைம் இருக்கு, நேரம் இருக்கு. இன்னைக்கு நாம டிசம்பர்ல இருக்கோம். என்ன எலெக்ஷன் ஃபீவர், தேர்தல் சூடு அப்படின்னு எதுவுமே இல்லைங்கன்னா பொறுத்திருங்க. மிக வலிமையாக கூட்டணி வரும், நிச்சயமாக நாங்கள் வெற்றி பெறுவோம்.